நமது Jack weather report YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அதிகாலை வணக்கம். குறிப்பாக இன்று 31/12/2025 புதன்கிழமை அதிகாலை 5 மணி அளவில் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பதிவு செய்கிறேன். அனைவரும் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பார்த்து கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயம் நம்மளுடைய Jack weather report YouTube சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அனுப்பக்கூடிய ஒவ்வொரு வானிலை சார்ந்த நிகழ்வுகள் எல்லாமே உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு நோட்டிஃபிகேஷன்களாக வந்து சேரும். அதனால் மறக்காமல் ஆல் என்கிற பெல் பட்டனை எனேபிள் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வானிலை அமைப்புக்குள்ளே போகலாம். குறிப்பாக கடந்த சில நாட்களாக தமிழகம் மற்றும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் பகல் நேரங்களில் வறண்ட வானிலையும், இரவு மற்றும் நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் கடும் பனிமூட்டம், கடும் குளிர், சில இடங்களில் உறைபனி நிலவி வந்தது. இந்த சூழ்நிலையில் தற்போது தென்கிழக்கு வங்கக்கடல் அதனை ஒட்டிய இலங்கைக்கு அருகாமையில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று நீடித்து வருது. இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக இலங்கை உள்பட தமிழகத்தின் கடலோர பகுதிகள், அதனை ஒட்டிய தென் தமிழக பகுதிகள், டெல்டா மாவட்ட பகுதிகள், மேலும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான கோயமுத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட கொங்கு மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக இன்றைய தினம் இரவு முதல் தொடங்கக்கூடிய இந்த சுற்று மழைப்பொழிவானது வருகின்ற ஜனவரி 3ஆம் தேதி வரை இந்த சுற்று மழைப்பொழிவானது நீடிக்கக்கூடும். இதன் காரணமாக தமிழகத்தின் அனைத்து 38 மாவட்டங்கள்லையும் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தமிழக கடலோரத்தை ஒட்டிய மாவட்டங்கள், அதனை ஒட்டிய உள்பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொங்கு மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் நமக்கு ஒரு மிதமானது முதல் சற்று கனத்த மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் கனமழை பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. மேலும் குமரிக்கடல் அதனை ஒட்டிய பகுதிகள், குமரிக்கடல் முதல் நம்மளுடைய மன்னார் வளைகுடா இடைப்பட்ட பகுதிகளிலையும் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கையின் பல்வேறு இடங்கள்லையும் வருகின்ற சுற்று மழைப்பொழிவானது மிக சிறப்பாக இருக்கக்கூடும். குறிப்பாக தென்னிலங்கை, அதனை ஒட்டிய கிழக்கு இலங்கை பகுதிகள், மத்திய இலங்கை பகுதிகள், மேலும் வட இலங்கை பகுதிகள் என ஒட்டுமொத்த இலங்கையின் கடலோர பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக கடந்த நவம்பர் மாதத்தின் இறுதி நாட்களில் தித்வா புயல் சின்னம் காரணமாக இலங்கை நாடு முழுவதும் மிக அதிகப்படியான சேதத்தை சந்தித்தது. இதன் எதிரொலியாக அந்த இலங்கை நாடு மீண்டு வருவதற்கு சில காலங்கள் எடுத்தது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் மழைப்பொழிவு என்ன சொல்ல இலங்கை அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மீண்டும் தொடங்க இருக்கிறது. இதன் காரணமாக அங்குள்ள மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மிகுந்த பாதுகாப்பாகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கொஞ்சம் துரிதமாக எடுத்துக்கோங்க. நமக்கு வருகின்ற மழைப்பொழிவில் இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு கனமழை முதல் மிக கனமழையும், ஓரிரு இடங்கள் ஒரு சில இடங்களில் சற்று மிக கனத்த மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை இலங்கை உள்பட தமிழகத்தின் கடலோர பகுதிகளில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் நம்ம அந்த வடகிழக்கு பருவமழை நம்மளுடைய கணிப்பு வெற்றி பெற்றதா, இது சாத்தியமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம 100ல் ஒரு 95% நம்மளுடைய கணிப்பு முழுமையாக வெற்றி அடைந்திருக்கு. இதை நம்மளுடைய கணிப்பை நம்ம என்ன சொல்ல பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்ம வடகிழக்கு பருவமழை காலம் தொடங்குவதற்கு முன்பே நம்ம சொல்லியிருந்தோம், 2016ஆம் ஆண்டை போல இருக்கலாம், 2016ஆம் ஆண்டை விட மிக மிக மோசமான நிலைக்கும் வரலாம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதில் சில பல மாற்றங்கள் ஏற்பட்டு நடப்பாண்டில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் தற்போது வரைக்கும் -3% விழுக்காடு அளவிற்கு குறைவாக பெய்திருக்கு. இது இயல்பை ஒட்டி இயல்புக்கு சற்றே குறைவாக பதிவாகி இருக்குது என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதனால் நமக்கு ஒட்டுமொத்தமாக தமிழகத்தின் 38 மாவட்டங்கள்லேயும் நடப்பாண்டு வடகிழக்கு பருவமழை சராசரியை பொறுத்த வரைக்கும் அனைத்து பகுதிகளிலையும் இயல்பான அளவு இயல்பை ஒட்டி இயல்புக்கு சற்று குறைவாக பதிவாகி இருக்குது. மிக குறைவான மழையளவுகளை பெற்ற மாவட்டத்தை நம்ம சொல்லப்போனால் செங்கல்பட்டு மாவட்டத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் -34% விழுக்காடு அளவிற்கு மிக குறைவாக பதிவாகி இருக்குது. அதேவேளை தமிழகத்தின் மிக அதிகபட்ச மழையளவை பெற்ற மாவட்டத்தை பார்க்கும்போது திருநெல்வேலி மாவட்டத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். திருநெல்வேலி மாவட்டம் நடப்பாண்டில் 100% விழுக்காடு அளவிற்கு எக்ஸஸ் என்ற அளவில் தற்போது பதிவாகி இருக்குது. இது மிக அதிகபட்ச மழை அளவாக தமிழகத்தின் மிக அதிகபட்ச மழைப்பொழிவாக திருநெல்வேலி மாவட்டம் பார்க்கப்படுது. அதே வேளையில் நமக்கு இன்று இரவிலிருந்து படிப்படியாக அதிகரிக்கக்கூடிய மழைப்பொழிவின் தீவிரம் ஜனவரி 3ஆம் தேதி வரை தொடரக்கூடும். இதன் காரணமாக நமக்கு ஒட்டுமொத்த புதுச்சேரி, காரைக்கால் அதனை ஒட்டிய தமிழக கடலோர பகுதிகளில் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தென் கடலோர பகுதிகள், அதனை ஒட்டிய டெல்டா கடலோர பகுதிகள், வட கடலோரத்தின் ஓரிரு இடங்கள் ஒரு சில இடங்களையும் நம்ம எதிர்பார்க்கலாம்.
அதிகமாக நமக்கு தென் கடலோர பகுதிகள், அதனை ஒட்டிய தென் தமிழக பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. மேலும் கொங்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், கரூர் உள்ளிட்ட கொங்கு மாவட்டங்களின் மத்திய பகுதிகள், வடமேற்கு பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கிழக்கு சரிவு பகுதிகள் என ஒட்டுமொத்தமாக நமக்கு கொங்கு மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலையும் ஒரு வானம் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை நிலவும். சில நேரங்களில் வந்து ஒரு லேசான மழை முதல் மிதமான மழையும், ஓரிரு இடங்கள் ஒரு சில இடங்களில் மிதமானது முதல் சற்று கனத்த மழையும், சில இடங்களில் கனமழை பொழிவு இருக்கும் வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை கொங்கு மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை நம்ம எதிர்பார்க்கலாம். மேலும் வடகடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு லேசானது முதல் மிதமான மழையும், சில இடங்களில் சற்று கனத்த மழை பொழிவு இருக்கும் வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். வட தமிழக மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் குறிப்பாக செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட வட தமிழக மாவட்டங்களில் நமக்கு மழைப்பொழிவின் தீவிரம் மிக சிறப்பாக இருக்கும். அதே வேளையில் புதுச்சேரி, காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் கடலோர பகுதிகள், அதனை ஒட்டிய டெல்டா கடலோர பகுதிகளிலும் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நமக்கு இந்த சுற்று மழைப்பொழிவின் முதல் சுற்றும் இந்த சுற்று மழைப்பொழிவின் முதல் தொடக்கம் தென் கடலோர பகுதிகளில் தொடங்கி பின்னர் படிப்படியாக டெல்டா கடலோர பகுதிகளில் அதிகரிக்கக்கூடும். பின்னர் வட கடலோர பகுதிகள், அதனை ஒட்டிய உள்பகுதிகள், மேலும் நம்மளுடைய கொங்கு மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் இந்த மழைப்பொழிவின் தீவிரம் மிக சிறப்பாக இருக்கும். ஜனவரி 3ஆம் தேதி வரை இந்த சுற்று மழைப்பொழிவானது நீடிக்கக்கூடும். இதன் காரணமாக நமக்கு ஒட்டுமொத்த 38 மாவட்டங்களின், தமிழகத்தின் 38 மாவட்டங்களையும் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. மேலும் இந்த சுற்று மழைப்பொழிவு முடிவடைந்தவுடன் பின்னர் மீண்டும் ஜனவரி மாதத்தின் ரெண்டாவது வாரத்தின் பிற்பகுதிகளில் படிப்படியாக மீண்டும் வடகிழக்கு பருவமழையானது தீவிரமடைய இருக்கிறது. மேலும் அந்த ரெண்டாவது வாரத்தின் பிற்பகுதிகளில் தீவிரமடைய இருக்கக்கூடிய அந்த வடகிழக்கு பருவமழை தீவிரம் பின்னர் ஜனவரி மூன்றாவது வாரத்தின் முற்பகுதிகள் அந்த காலகட்டங்களில் வந்து மிக தீவிரமாகவும் மிக சிறப்பாகவும் இருக்கக்கூடும். இதன் காரணமாக பொங்கல் நேரங்களில் வந்து நமக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. இருந்த போதிலும் மிகுந்த கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். மானாவாரி விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக இன்று ஒரு நாள் மட்டும் உங்கள் விவசாயம் சார்ந்த பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். குறிப்பாக இன்று இரவிலிருந்து படிப்படியாக அதிகரிக்கக்கூடிய மழைப்பொழிவு தீவிரம் பின்னர் நாளடைவில் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக இன்றைய தினம் பகல் மற்றும் மதியம் மாலை நேரங்களில் உங்கள் அறுவடை சார்ந்த நெல் முதிர்ந்த தானியங்களை வந்து நீங்கள் அறுவடை பண்ணலாம். இப்போ தான் நாங்கள் விதைப்பு பணிகளை நாங்கள் போட்டிருக்கோன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அடுத்து வரக்கூடிய சுற்றுமழைப்பொழிவுகள் அந்த பயிர்களை வந்து மிக வளமாக்கும். இதன் காரணமாக மானாவாரி விவசாயிகள் தொடர்ந்து வானிலை அறிக்கையுடன் இணைந்திருங்கள். அதே வேளையில் மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக இன்று முதல் நமக்கு ஜனவரி 3ஆம் தேதி வரைக்கும் தொடர்ச்சியாக கடல் காற்றின் வேகம் மணிக்கு குறைந்தபட்சமாக 35 முதல் அதிகபட்சமாக 40-45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். சில நேரங்களில் 45 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலையும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஓரிரு மணி நேரங்கள், ஒரு சில மணி நேரங்களில் மட்டும் அந்த கடல் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக ஒரு 50 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் மீனவர்களை பொறுத்த வரைக்கும் தென் கடலோர பகுதி மீனவர்கள், அதனை ஒட்டிய டெல்டா கடலோர பகுதி மீனவர்கள் இன்று முதல் நமக்கு வருகின்ற ஜனவரி 3ஆம் தேதி வரைக்கும் கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் பொதுமக்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்லும்போது குடைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏதேனும் வெளியூர் பகுதிகளுக்கு போக வேண்டுமென நினைப்பவர்கள் மிகுந்த குடைகளை நீங்கள் பயன்படுத்துவது மிகவும் நல்லது. அதே வேளையில் நமக்கு நியூ இயர் இன்று இரவிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு தீவிரம் நமக்கு நள்ளிரவு அதிகாலை நேரங்களிலும் தொடர்ச்சியாக தமிழக கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடும் என்பதால் புத்தாண்டு தினத்தில் மக்கள் மிகுந்த பாதுகாப்பாகவும் கவனமாகவும் இருக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக நமக்கு மிக அதிகபட்ச கடல் காற்றானது வீசக்கூடும் என்பதால் மிகுந்த பாதுகாப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அதே வேளையில் நள்ளிரவு நேரங்களில் புத்தாண்டு தினத்தையொட்டி பொதுமக்கள் அதிகமாக கூடுவாங்க. அதனால் மிகுந்த சேஃப்டியாக புத்தாண்டை கொண்டாடுங்க. மேலும் இது போன்ற வானிலை தகவல்களுக்கு மறக்காமல் நம்மளுடைய jack weather report YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.